Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி கிரீமியான சீரக சம்பா payasam. விசேஷ நாட்கள்ல நிறைய விதமான payasam செஞ்சு சாப்பிட்ருப்போம். நம்ம இன்னைக்கு செய்ய போற payasam ரிச் அண்ட் க்ரீமியா நல்ல ஒரு ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும்.
நான் டைட்டிலில் சொல்லியிருக்கிற மாதிரியே இது பாயாசமா இல்லை அமிர்தமான்னு கேட்பாங்க. இதை சூடாக சாப்பிட்றத விட ஒரு ஒன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்காவது ஸ்பெஷலாக ட்ரீட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த payasam பெஸ்ட்டாக இருக்கும்.
பண்டிகை நாட்கள்ல இந்த மாதிரி payasam செஞ்சு பாருங்க. கொஞ்சம் வித்தியாசமான டெசர்ட் சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். நீங்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடா இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நூறு கிராம் சீரக சம்பா ரைஸ் எடுத்து இதை நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணிட்டு இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. இதுக்கு சீரக சம்பா ரைஸ் தான் எடுக்கணும்னு இல்லை, பாஸ்மதி ரைஸ்லேயும் பண்ணலாம். நார்மலாக வீட்டில் இருக்கிற பச்சரிசிலையும் செய்யலாம். பட் சீரக சம்பா அரிசியில் செய்யும்போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும்.
இதை ஒன்ஸ் மட்டும் சீரக சம்பா ரைஸில் ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அடுத்ததாக பெரிய தேங்காயில் அரை மூடி தேங்காவை துருவி எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அண்ட் இன்னும் கொஞ்சம் தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் முந்நூறு கிராம் வெல்லம் எடுத்துக்கலாம். கப் அளவில் சொல்லணும்னா ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் வெல்லம் சேர்த்தா சரியா இருக்கும். ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்து வெல்லம் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு ஸ்டவ்ல வச்சிடலாம். இது கரைஞ்சா மட்டும் போதும், பாகா காய்ச்ச வேணாம். ஒரு கப்ல நெய் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் நெய் தான் அளவு. இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சு அதில் நாலு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க.
ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி வச்சா சரியா இருக்கும். இப்போ இதில் ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு நாலு விசில் விட்டுடலாம். வெல்லமும் கரைஞ்சிருச்சு. பட் ஸ்டவ் ஆஃப் பண்ணல. இதை சிம்லேயே வச்சிருங்க, சூடாயிட்டே இருக்கட்டும். ஏன்னா சாதம் வெந்ததுமே குக்கர் ஓப்பன் பண்ணிட்டு சூடாக இதில் வெல்லத்தை சேர்க்கணும். சாதமும் ஆறிடக்கூடாது, வெள்ளை தண்ணியும் ஆறிடக்கூடாது. ரெண்டுமே சூடாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இன்னொரு ஸ்டவ்ல கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நெய் மெல்ட் ஆனதும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற தேங்காவும் கூடவே கொஞ்சமாக பிஸ்தா பருப்பும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி தேங்காவை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. பாயாசத்தில் இடையில இடையில பைட் பண்ணி சாப்பிட நல்லா இருக்கும். நட்ஸ் நம்ம கிட்ட இருக்கிற நட்ஸ் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நெய்யில் தேங்காய் வறுக்கிற வாசனை அப்படி இருக்கு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் எடுத்துடலாம். நாலு விசில் வந்துருச்சு. சாதமும் நல்லா குழைவா வந்திருக்கு. இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு தேங்காய் வறுத்த கடாய்க்கு மாத்திக்கலாம். ஸ்டவ்வை சிம்லே வச்சுட்டு சாதத்தை சேர்த்துக்கோங்க. இந்த சூடோடவே சூடா இருக்கிற வெள்ளை தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதத்தை முடிஞ்ச அளவுக்கு மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கோங்க. வெள்ளை தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா மசிக்க வராது. சாதம் ஆறிட்டாலும் கெட்டியாயிரும். அதனால ரெண்டுமே சூடா இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணிடணும். லைட்டா கட்டி கட்டியா இருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி கரண்டியால கரைச்சி விட்டுருங்க. இது ஒரு கொதி வரட்டும். இதுல ஸ்வீட் எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது ஒரு கப் நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ நெய் சேர்க்கணுமான்னு நினைக்காதீங்க. இந்த அளவுக்கு நெய் சேர்த்தா நல்லா டேஸ்டியா இருக்கும். இவ்வளோ வேணான்னு நினைச்சீங்கன்னா குறைவாகவும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கப் தேங்காய் பாலை சேர்த்து கலந்து விடுங்க. இது ரெண்டாவதா எடுத்த தேங்காய் பால் தான். இதுவும் ஒரு கொதி வந்ததும் முதல்ல எடுத்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம்.
செகண்ட் தேங்காய் பால் ஒரு கப், ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இதையும் கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் payasam குடிக்கிற கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது ஆற ஆற இன்னும் கெட்டியாகும். ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற தேங்காவும் நட்ஸும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மேலே கொஞ்சமாக பிஸ்தா வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான seeraga samba payasam ரெடி ஆயிருச்சு. இது நீங்கள் சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவர் வச்சுட்டு சில்லாக சர்வ் பண்ணால் அதுவும் நல்லாயிருக்கும். ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது நல்லா லிக்விடியாக இருந்தால் தான் payasam குடிக்கிற மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாக தெரியும். சீரக சம்பா ரைஸ் ஃப்ளேவரோட செம க்ரீமியாக ரிச் டேஸ்ட்டில் இந்த மாதிரி payasam செஞ்சு பாருங்கள். இது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.